ஹலோ ஹாய், நான் தான் உங்க கிரீஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தினம் ஒரு தகவல்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு தினம் ஒரு தகவல் பேஜில் உங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பொறுமை. பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. கடலுடைய ஆழத்தை இது நாள் வரையிலும் சேட்டலைட்லாம் நம்ம வச்சிருக்க கொள்ளையும் எக்ஸாக்டா நம்மளால கணிக்க முடியலையாங்க. அந்த அளவுக்கு பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கோபப்படுவோம், தென் வந்து பாத்தீங்கன்னா அகங்காரம் கொள்வோம், ஆணவம் கொள்வோம், மதிப்பு தராம இருப்போம். இந்த மாதிரி எல்லா செயல்பாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை சார்ந்தது. இந்த சமயத்துல நம்ம பொறுமையை கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்ல மிக சிறந்த அடைய இடத்தை அடையலாங்க. தென் வந்து பாத்தீங்கன்னா வள்ளுவர் சொல்றாரு, கோபம் எனும் கொடிய நெருப்பானது தன்னை மட்டுமில்லாமல் தன்னை சார்ந்தவரையும் அழித்து விடும் சொல்றாரு. நம்ம கிட்ட இருக்கிற கோபத்தால நம்ம மட்டும் அழிவுக்கு நமக்கு மட்டும் அழிவு நேராதுங்க, நம்மை சார்ந்த சுற்றத்தாருக்கும் நமக்கான ஹெல்ப் பண்ற நண்பர்களுக்கும் கூட அழிவை.